ஹலோ உறவுகளே, welcome back to our channel. இந்த வீடியோவில் அண்ணா வீட்டில் நடந்த கிரகப்பிரவேசம், அப்புறம் வந்து எங்கள் ஊரில் நடந்த விநாயகர் சதுர்த்தியை பார்க்க போகிறோம். இது வந்து நேற்று நைட் எடுத்த வீடியோ. நேற்று நைட்டு வந்து ஒர்க் முடிச்சுட்டு டேரெக்டாக பெரியம்மா வீட்டுக்கு போயாச்சு. போய் கொஞ்ச நேரம் எல்லோரும் உட்காந்து பேசிட்டு அதுக்கப்புறம் சாப்பிட போயாச்சு. ஃபஸ்ட் நாங்கள் ரெண்டு பேர் தான், தம்பி நானும் சாப்பிட்லான்னு சாப்பாடு போட்டோம். எங்களை பின் தொடர்ந்து எல்லாருமே சாப்பிட உட்காந்துட்டாங்க. ஸோ அதனால சாப்பாடு நாங்களே தான் செஞ்சோம், அண்ணாவே செஞ்சுட்டாரு. அதனால சாப்பாடெல்லாம் தூக்கி சென்டரில் வச்சு ரவுண்டாக உட்காந்து ஜாலியாக கதை பேசிட்டு சாப்பிட்டோம். கதை பேசிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் வந்து பூ கட்டுற வேலை இருந்தது. பூவெல்லாம் கட்டி அதெல்லாம் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிவிட்டு நைட்டு வந்து இந்த வெங்காயம் கட் பண்ணுற வேலையை, பூண்டு உரிக்கிற வேலையெல்லாம் இருந்தது. அதெல்லாம் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 10 மணிக்கு மேலேயே ஸ்டார்ட் பண்ணியாச்சு. ஏன்னா சமையல் நாங்களே தான் செஞ்சோம். அதிகமாக ஆள் கூப்பிடல, அளவாக எங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் மட்டும்தான். அதனால நம்மளே சமையல் செஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களே செஞ்சுட்டோம். அதனால அதுக்கு தேவையானது என்னென்னமோ அதெல்லாம் நைட்டே கட் பண்ணி வச்சிட்டேன். இது வந்து காலையில்னா இன்னைக்கு காலையில் நாங்கள் வந்து நைட் படுக்கும்போதே ஒரு 12 1 மணி இருக்கும். ஆனால் எந்திரிச்சது பார்த்திங்கன்னா 2 மணிக்கு எந்திரிச்சாச்சு. எந்திரிக்கல, எழுப்பி விட்டுட்டாங்க. எழுப்பிவிட்டு ஐயர் வந்துடுவாங்க, சீக்கிரம் குளிங்க, அந்த வேலையை முடிங்க, இந்த வேலையை முடிங்கன்னு சொல்லியே எழுப்பி விட்டாங்க. அதனால வந்து 2 மணி ஆச்சு. 2:30க்குள்ளே குளிச்சுட்டு வந்து சரி கோலம் போடுவோம், ஐயர் 3 மணிக்கு வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனார். அதனால கோலம் எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு ஒரு குட்டியாக கோலம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு கோலம் போட்டுருந்தேன். கோலம் மட்டும் போட்டு சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஆகலை. அதனால வந்து அதுக்கு மேலே அப்படியே கலர் தூவி அதை நல்லா டார்க் பண்ணி விட்டு வந்துட்டேன். நான் வரும்போது குளிக்கும்போது பிரியாணிக்கு அப்போ தான் ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் நான் கோலம் போட்டு வரையில் பிரியாணி செஞ்சே முடிச்சிட்டாங்க. அப்புறம் ஐயர் வந்துட்டாங்க. அதனால மேலே போய் வேணுங்கிறதெல்லாம் என்னென்ன வேணுமோ எடுத்து கொடு அப்படின்னு சொன்னாங்க. அதனால நம்ம வந்து இப்போ ஃபோனை தூக்கிட்டு மேலே வந்தாச்சு. மேலே வந்து ஐயர் பெருசாக ஒரு வேலையும் சொல்லல, எல்லாமே அவங்களே செஞ்சுட்டாங்க. என்கிட்ட சொன்ன ஒரே வேலை, நில வாசலுக்கு வந்து இந்த மாலை போட்டுருமா, இந்த பூவை போட்டுரு அப்படின்னு மட்டும் சொன்னாங்க. அதில் ஆணி அடிச்சிருந்ததில் எனக்கே பூ போட தெரியாமல் கஷ்டப்பட்டு போட்டேன். இந்த சைடு போட்டால் அந்த சைடு விழுகுது, அந்த சைடு போட்டால் இந்த சைடு விழுகுது. அதனால வேறு வழி இல்லாமல் ஒரு நூலை போட்டு பூவை கட்டி வச்சுட்டேன். எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு போட்டு அப்படியே கட்டி வச்சுட்டேன். ஃபஸ்ட்டு வந்து முன்னாடி நில வாசலுக்கு போட்டு அதுக்கப்புறம் அந்த சைடு, இது 2 நில வாசல் இருக்குது இந்த வீட்டுக்கு, அதனால அந்த சைடு வீட்டுக்கும் அதே மாதிரி போய் பூவை போட்டு அதுக்கப்புறம் வந்து நூல் போட்டு கட்டி வச்சிட்டேன். அதனால கீழேயே விழுகலை, பிரச்சனை இல்லை. பூவெல்லாம் மாட்டி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போய் ஹோமம் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்கன்னு உட்கார ஆரம்பிச்சிட்டேன். நேரம் எழுந்திரிச்சதும் போது நல்லா அப்படியே தூக்கம் வந்தது. தூக்கத்தை கண்ட்ரோல் பண்ணி உட்காந்துருந்தேன்.
சுவாமி சித்தியர்த்தம் சிவாம்பிகா சமேத ஸ்ரீ தாண்டவேஸ்வர சுவாமி சித்தியர்த்தம் அஸ்மாகம் சர்வேஷாம் குடும்பானாம் க்ஷேமஸ்தைரிய சௌரிய வீரிய விஜய ஆயு ஆரோக்கியதா சித்தியர்த்தம் அப்படின்னு வச்சுக்கோங்க. ஓம் நிர்குணாய நமக, ஓம் ஆதாரகஸ்தாய நமக, ஓம் அனீஸ்வர்யாய நமக, ஓம் சூரியகோடி சமப்பிரபாய நமக, ஓம் தேவனிஜாயாய நமக, ஓம் அயோனிஜாயாய நமக, ஓம் பாத்தியம் சமர்ப்பயாமி, ஆஜமயம் சமர்ப்பயாமி, ஸ்நானானந்தம் ஆஜமயம் சமர்ப்பயாமி, வஸ்திரார்த்தம் அது ரெண்டு சேர்ந்து சோழத்தை போட்டுருங்க.
சரியா?
ஹோமம் நல்லபடியாக முடிஞ்சுது. ஹோமம் முடிஞ்சதுக்கப்புறம் எல்லோரும் வந்து வெளியே உட்காந்து கொஞ்ச நேரம் பேசிகிட்டு இருந்தோம். ஏன்னா வந்து ஹோமம் 5 மணிக்கே முடிஞ்சிருச்சு. ஐயர் 3 மணிக்கு வரேன்னு சொல்லிட்டு 4 மணிக்கு தான் வந்தார். ஆனால் 5 மணிக்கே ஹோமத்தை முடிச்சிட்டார், 1 மணி நேரத்துலேயே. அவர் 5 மணிக்கு முடித்தது நல்லது தான். ஏன்னா வந்து கரண்ட் போயிடுச்சு கொஞ்சம் நேரத்துலேயே. மறுபடியும் இருந்தாலும் கரண்ட் இருந்திருக்காது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் எல்லோரும் உட்காந்து கரண்ட் வந்ததுக்கப்புறம் அதை இதுன்னு பேசிகிட்டு இருந்தோம். அப்புறம் விடிஞ்சிருச்சு. எல்லாம் நேரமே எழுந்திரிச்சதுக்கு எல்லாத்துக்கும் நேரமே பசி ஆயிடுச்சு. எனக்கெல்லாம் வந்து 5 மணிக்கே பசி ஆயிடுச்சு. அதுவும் இந்த பிரியாணி ஸ்மெல்க்கு அப்படியே ரொம்பவுமே பசி ஆயிடுச்சு. பசியை கண்ட்ரோல் பண்ணிட்டு உட்காந்துருந்தேன், எப்படா சாப்பாடு போடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. மார்னிங் என்னென்னு டிஃபன் பார்த்தீங்கன்னா ஸ்வீட்டுக்கு ஜிலேபி, பருப்பு வடை வச்சாங்க, அதை நான் சாப்பிட்டேன். இட்லி, சட்னி, சாம்பார், கார சட்னி, அதுக்கப்புறம் பிரியாணி, ஆனியன் ரைத்தா, இடியாப்பமும் தேங்காய் பால் ஊற்றுனாங்க. அதெல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்புறம் எல்லா பாத்திரமெல்லாம் ஓர்சல் பண்ணி அந்த இடத்தையெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கே மதியம் ஆயிடுச்சு. இந்த க்ளீனிங் ப்ராசஸில் வந்து என்னோடய பங்களிப்பு பெருசாக எதுவுமே இல்லை. நான் தூங்கிட்டேன் நல்லா. தூங்கி எந்திரிச்சிட்டு வீட்டை ஃபுல்லாக சுற்றிலும் வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் ஊருக்கு கிளம்பியாச்சு. ஏன்னா இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி, நம்ம ஊரில் விநாயகர் சிலையெல்லாம் வச்சுருக்குறாங்க. ஸோ அதனால் ஈவினிங் சாமி கும்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு கிளம்பி வந்தாச்சு. வந்தது ஒரு 6 o'clock போல் வந்து கோயிலுக்கு கிளம்பியாச்சு. நாங்கள் ஃபஸ்ட்டு போகும்போது கோயிலில் யாருமே இல்லை. நான் போனோன்னே இப்போ தான் ஃபஸ்ட்டு விநாயகர் சிலையை பார்த்தேன். காலையிலேருந்து பார்க்கவே இல்லை, ஃபோட்டோவில் தான் பார்த்தேன். நேரில் பார்த்தோன்னே அந்த விநாயகர் வந்து ரொம்ப அழகாக தெரிஞ்சார். அது க்யூட்டாக இருந்தார்.
விநாயகர்னாலே நல்லா க்யூட்டு தானே எப்போவுமே. இருந்தாலும் இவர் ரொம்ப அழகாக இருந்தார். மேலே மயில் ரெக்கையெல்லாம் வச்சுட்டு சைடில் வந்து பொங்கப்பானையெல்லாம் வச்சுட்டு அழகாக இருந்தார். சரி, அவர் போய் நல்லா தொட்டு கும்பிட்டு விநாயகர் கோயில் பக்கத்துலேயே ஸ்டேஜ் போட்டு பெரிய விநாயகர் வச்சுட்டாங்க. குட்டி விநாயகர் பெரிய விநாயகர் ரெண்டு பேரையும் கும்பிட்டு ஆப்போசிட்டில் வந்து அத்தை கடையில் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா வந்து பூஜை ஆரம்பிக்கல, யாருமே வரல. ஸோ அதனால் பூஜை ஆரம்பிக்கல. பூஜை ஆரம்பிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் எல்லோரும் வந்தோடனே பூஜை ஆரம்பிச்சிட்டாங்க. எல்லா அபிஷேகம் முடிஞ்சதுக்கப்புறம் விநாயகருக்கு வந்து திரை போட்டாங்க. திரை போட்டு இங்கிட்டு குட்டி விநாயகருக்கும் அலங்காரம் பண்ணாங்க, பெரிய விநாயகருக்கும் அலங்காரம் பண்ணாங்க.
மகாகணபதி பதான சக குடும்ப சேமதைரிய ஆயுள் ஆரோக்கியார்த்தி சித்தையாமி. மகாகணபதி பதாரவிந்தம் சமர்ப்பயாமி.
திரையெடுத்து சாமிக்கு தீபாராதனையெல்லாம் காட்டிட்டு அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் திருநீர் கொடுத்தாங்க. ஒரே கூட்டம், விலகி போய் எப்படியோ வாங்கிட்டேன். அதுக்கப்புறம் திருநீர்லாம் கொடுத்துட்டு சாப்பாடு கொண்டு வந்தாங்க. சாப்பாட்டுக்கு நிறைய கூட்டம் இருந்தது. க்யூவில் நின்று சாப்பாட்டை வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு.